இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை சித்திரை கிருத்திகை. நம்மளுடைய வெற்றிலை தீபம் வந்து 8வது நாள். ரொம்ப திருப்தியாக இன்றைக்கி வந்து வெற்றிலை தீபம் போட்டு முடிச்சிட்டேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நைட்டு ஹோரை டயத்தில் வெற்றிலை தீபம் போடலான்னு சொல்லிட்டு ஒரு 8 மணிக்கு மேலே இன்றைக்கி வந்துட்டு படைச்சாச்சு. ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். இன்றைக்கி வெத்தலைப்பாக்கு பழம் வச்சுட்டு முருகனுக்கு வந்துட்டு இன்றைக்கி எல்லாமே ரெட் கலராக இருக்கணும் அப்படின்றதால செவ்வரளியால் அலங்காரம் பண்ணிவிட்டு பிரசாதம் பார்த்திங்க அப்படின்னா மாதுளை வச்சுட்டேன். நல்லா வந்து ரெட் கலரான மாதுளை இது. அதனால் சரி இதுவே பிரசாதமாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு ரொம்ப கொஞ்சம் சிம்பிளான படையல் தான் கிருத்திகையில். இது ஒரு 11 நாள் வழிபாடு தான். 11 நாளில் 8 நாள் நமக்கு முடிஞ்சிட்டு இன்னும் ஒரு 3 நாள் வெள்ளிக்கிழமையோட நம்மளுடைய வழிபாடு முடியுது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 11வது நாள். அன்றைக்கி வந்து முருகனுக்கு நல்லா அபிஷேகம்லாம் பண்ணி நம்ம பிரசாதம் பண்ணி நல்ல தடபுடலாக படைக்கணும். அன்றைக்கி வெள்ளிக்கிழமை அன்றைக்கி சூப்பராக படைச்சிடலாம். நாளைக்கு அக்ஷய திருதியை. அக்ஷய திருதி அன்றைக்கி நகை தான் வாங்கணும் அப்படின்னு இல்லை. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு முக்கியமாக வந்து மஞ்சள், கல்லுப்பு இதை வாங்கி வந்துட்டு பூஜை ரூமில் வச்சு வழிபாடு பண்ணுங்கள். இதுவே போதுமானது. ஹாப்பி அக்ஷய திருதியை.